முல்லா ஒரு விருந்துக்கு போகிறார். அந்த விருந்தில் அரசருடைய விருந்து. இவர் சாதாரண உடை அணிஞ்சிட்டு போயிட்டார். காவலாளிகள் விடமாட்டேன்ட்டாங்க. இந்த உடையில் உள்ள வந்தா விருந்துக்கு கிடையாது என்று. முல்லா வீட்டுக்கு போகிறார். பட்டு அங்கேயே எடுத்து போட்டுக்கிறார். நேரா வர்றார். பட்டு அங்கேயே அணிஞ்சிட்டு வந்தா கட்டாயம் பெரிய ஆளா இருப்பார்னு உள்ள அனுப்பிடுறாங்க. உள்ள போய் விருந்தில் மன்னருக்கு பக்கத்துல உட்காந்துக்கிறார். ஏன்னா மன்னரும் நினைக்கிறாரு பட்டு அங்கேயெல்லாம் அணிஞ்சிட்டு வந்திருக்காரு. சாப்பிட தொடங்கும் போது முல்லா வாயில சாப்பிட்றதுக்கு பதிலா சட்டைக்கு சாப்பிடுற ஊட்டிக்கிட்டே இருக்காரு, சட்டை பைக்கு. மன்னர் கேட்கிறாரு, என்னையா வேடிக்கையா இருக்கு, நீ சாப்பிட்றதுக்கு பதிலா சட்டைக்கு ஊட்டுறியேன்னு. சட்டைக்கு தானங்க உங்க இடத்துல மரியாதை, அது சாப்பிட்டு நல்லா இருந்தா தானே நான் நாளைக்கு நாலு இடத்துக்கு போக முடியும். ஆனால் இது முல்லா கதை இல்லை நண்பர்களே. சாப்பிட போறது உற யாரோ கூப்பிட்டுருக்காங்க. அவர் இந்த உடையில வந்தாதான், ஆடம்பரமான உடையில் வந்தால்தான், ஆடம்பரமான கார்ல வந்தாதான், ஐந்து விரல்களிலும் மோதிரம் போட்டிருந்தாதான் உங்களுக்கு விருந்துல சாப்பாடா என்ன? இல்லையே. முல்லா அதை சொல்லி காட்ட விரும்புகிறார். அப்புறம் முல்லா கேலி செய்யக்கூடிய மனிதர்கள் அரசரிலிருந்து எல்லோரையும் கேலி செய்கிறார். முல்லா ஒரு கழுதையை விற்பதற்காக போகிறார். கழுதையை விற்க போகிற இடத்தில் ஒருத்தன் சொல்றான், கழுதையை நான் வித்து கொடுத்தா எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க, நான் வித்து தரேன் அப்படின்னு. தாராளமாப்பா, என்னால விற்க முடியலப்பா, இந்த கழுதை ரொம்ப வயசாயிருச்சு, கொண்டு போய் வித்துட்டு வரணும்னு. அவன் போய் சந்தையில் நின்று கொண்டு அந்த கழுதையினுடைய பெருமைகளை சொல்றான். இந்த கழுதை அதனுடைய திறமை என்ன தெரியுமா, இது குதிரையை விட ஓகையா ஓடும், இந்த கதிரைக்கு மந்திர சக்தி இருக்கிறதுன்னு நிறைய பொய்களை அடுக்கிட்டே இருக்கான். எவ்வளவு விலைக்கு விற்கலாம், இவர் இருபது ரூபாய்க்கு விற்று பத்து ரூபாய் அவனுக்கு கொடுத்துடலாம்னு நினைச்சார். அவன் சொல்ல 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 மார்க்கெட்ல அந்த கழுதைக்கு இருநூறு ரூபாய் விலை வந்துடுச்சு. இருநூறு ரூபாய்க்கு ஒருவர் கேட்கும் போது திடீரென்று ஒரு குரல் கேட்கிறது, இருநூத்தி பத்து ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. யாருன்னு கேட்டா முல்லா தான். அவன் கேட்கறான், நீங்க ஏன் வாங்கிக்கிறீங்க, இவ்வளவு பெருமை உள்ள கழுதைன்னு எனக்கு தெரியாதேப்பா. ஆனால் அவர் கழுதையை அல்ல, சந்தையினுடைய பொய்களை நமக்கு அம்பலப்படுத்துகிறார். சந்தையில் எந்த பொருளையும் பொய் சொல்லி கூவி விற்க முடியும், உங்க தலையிலேயே கூட கட்டிட முடியும். அப்போ ஒரு முல்லா கதையில் வந்தாலும் கூட கதையில் வந்த மனிதர் அல்ல. வேடிக்கையான, உலகத்தையே மகிழ்ச்சிப்படுத்துகிற, உலகமெங்கும் இவருக்கு என்று ஒரு ரசிகர் பட்டாளங்களை கொண்டிருக்கக்கூடிய, கதையில் நிரந்தரமாக வாழ்ந்துட்டே இருக்கக்கூடிய மனிதர்கள்.